Hello guys, welcome back to A R T N P S C Academy. So comment answer சீரிஸில் daily one maths question பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி டூ பார்ப்போம். கொஸ்டின் பார்த்தீங்கன்னா forty one, forty three, forty seven, fifty three, sixty one, seventy one, seventy three, eighty one தவறான எண் எது அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் பார்க்குறீங்க அப்படின்னா ஆட் நம்பர் ஈவன் நம்பர் வந்துருக்கான்னு பாருங்கள். ஸோ இதில் எல்லாமே ஈவன் நம்பராக தான் இருக்குது. ஸோ அதனால் ஆட் நம்பர் ஈவன் நம்பர் இதில் பார்க்க முடியாது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ரூட்டு க்யூப் ரூட் அந்த மாதிரி மெத்தடில் கேட்டிருக்காங்களா பாருங்கள். ஸோ இதில் அதுவுமே இல்லை. தேர்ட் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா பகு எண்கள் பகா எண்கள், ப்ரைம் நம்பர்ஸ் காம்போசிட் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களா பாருங்கள். இதில் compulsory prime numbers composite numbers தான் வந்திருக்கும். ஸோ அதாவது இருக்கிற எல்லா நம்பருமே ப்ரைம் நம்பராக இருக்கும், ஒன்று மட்டும் காம்போசிட்டாக இருக்கும். இல்லை இருக்கிறது எல்லாமே காம்போசிட்டாக இருக்கும், ஒன்று மட்டும் ப்ரைமாக இருக்கும். அப்படி பாருங்கள். இது மேக்ஸிமம் பார்த்தாலே, ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் ப்ரைம் நம்பர்ஸ் நல்லா மனப்பாடமே பண்ணி வச்சுக்கோங்க. மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு இருக்காது, நீங்கள் பார்த்தாலே தெரியிற மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா forty one prime number, forty three prime number, forty seven prime number, fifty three, sixty one, seventy one, seventy three எல்லாமே ப்ரைம் நம்பர். ஆனால் எயிட்டி ஒன் மட்டும் என்னது காம்போசிட் நம்பர். ஒன்பது ஒன்பது எண்பத்தொன்னு வரும். ஒன்பதாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம், மூணாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். ஸோ அதனால் option B eighty one is the right answer. Maximum இந்த மாதிரி ஒரு தவறான எண் எது, ஸோ ஆட் நம்பர் அவுட் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னாலே இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு கான்செப்ட். ஃபஸ்ட்டு ஆட் நம்பரா இல்லை ஈவன் நம்பர் அந்த கான்செப்ட்டில் பாருங்கள். Second square root cube root அந்த கான்செப்ட்டில் பாருங்கள். தேர்ட் வந்து ப்ரைம் நம்பர் காம்போசிட் நம்பர் அந்த கான்செப்ட்டில் பாருங்கள். மேக்ஸிமம் இவ்வளோ தான் வரும். இதை தவிர்த்து தான் நீங்கள் எப்படி பார்க்குற மாதிரி இருக்குன்னா ஒரு இதோட மடங்காக இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஒரே நம்பரால் அடிப்படுற மாதிரி, இப்போ அஞ்சால் அடிப்படுற நம்பராக இருக்கும், ஒன்று மட்டும் மூணால் அடிப்படுறது, இல்லை ஏழால் அடிப்படுறது அந்த மாதிரி இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இந்த மூணு கான்செப்ட் தான். இந்த மூணு கான்செப்ட்டுக்குள்ளே அது கம்பல்சரி வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எத்தனை கொஷின்ஸ் எடுத்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். So okay, so next question பார்ப்போம். Thank you.